நீ எத்தனை நாள் பூஜை பண்ணணும்? நீ பூஜை பண்ண வேண்டாம், எனக்கு மனதார வழிபாடு பண்ணால் போதும். எனக்கு பூஜை பண்ண வேண்டாம், எனக்கு மனதார வழிபாடு பண்ணால் போதும். நீ நினைக்கிற காரியம், இந்த காரியம் நல்லதா கெட்டதா நினைச்சினா உனக்கு உத்தரவு கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன். இன்னொரு ஒன்னே கால் வருஷத்துல நான் சலங்கை கட்டி ஆடுவேன். சொல்லி கையில்
கனியை கையில கனியை பாக்கெட் போட்டு அதை கையில
புரியல கீழே சுத்தம் நீட்டு விரி
அடுத்து வந்து சாப்பாடு.
சொல்லு புரியல. நெத்தி கொண்டு வந்துறியா? நெத்தி கொண்டு வந்துறியா? உன் கையை நெத்தியை கொண்டு வா. நெத்தியா கேட்டு அப்படியே முத்த கீழே போடுறா. போதுமா? இதுக்கு மேல நான் என்ன உத்தரவு கொடுக்க? சரியா? உன் மேல இருந்த பழி பாவம் எல்லாம் போயாச்சு. சரியா? இதுதான் நான் உனக்கு இருக்கிற சாட்சி. நான் உன் உடம்புல வந்துட்டேனான்றதுக்கு நான் கொடுக்குற உத்தரவு எடு. இப்ப நம்புறியா உன் உடம்புல நான் வந்துட்டேன்னா?
நம்புறேன் சாமி. ஆனால் தேவையில்லாத கவலையெல்லாம் கொடுக்குறதில்ல.
அதை சொல்றேன். நான் என்ன நான் என்ன கேட்டேன், என்ன சித்தி பண்ணும்போது உனக்கு தொழில முடக்குவோம், உனக்கு பணம் பிரச்சனை கொடுப்பேன், உன் குடும்பத்திலையும் உனக்கு ஒரு பிரச்சனை கொடுப்பேன்னு. இதெல்லாம் போராடி பாத்துக்கிறேன், ஆனா நீ எனக்கு தான் வேணும்னு சொல்லி கேட்டேன். இப்ப நான் வந்துட்டேன். இன்னும் ஒரு ஆறு மாசம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். போதுமா? யார் வந்திருக்கா? ஏழுக்குரிய பெருமாள் வந்திருக்கிறார். சரியா? யார் பெருமாள்? நாம் யாருக்கு காவ காக்கிறோம்?
அதான்.
சரியா? பாத்துக்கலாம்.
இந்த பையன் லப்பர் போட்டாரங்க பையனோட.
உனக்கு தான் உத்தரவு உனக்கு. சரியா? இனிமே நீ எடுத்து போற சோழியில உனக்கு உத்தரவு கிடைக்கும்.
பையனை தான் கையில வச்சிருந்தாரு.
சரியா? நீ போட்ட காரியத்துல சோழி போட்டு உன் குடும்பத்தை காலைல ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள சோழி போட்டுப்பாரு.
பையனை தான் கையில வச்சுட்டு வெளியே வந்தாரு.
மாலை பொழுதுல இப்போதைக்கு போட வேண்டாம். இன்னொரு தொண்ணூறு நாளைக்கு மாலை பொழுதுல சோழி போட்டு பார்க்க வேண்டாம். நீ கிளம்புற காரியம் நடக்குமா? இப்ப நான் ஒரு இடம் பார்க்கறேன், நடக்குமா? காலைல ஒரு ஆறு மணிக்கு குளிச்சுட்டு ஏழு மணிக்குள்ள இந்த சோழியை போட்டுப்பாரு. உனக்கு நல்ல உத்தரவுகள். சரியா? ஒத்த படையில வந்தால் நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். சரியா? அஞ்சு குறியம் ஏழு குறியம் வந்தாலும் உனக்கு நல்லபடியா அமைச்சு கொடுப்பேன். அஞ்சு குறியம் ஏழு குறியம் வரும்போது நல்லபடியா அமைச்சு கொடுப்பேன். ஒன்பது குறியம் வரும்போது உன் மேல இருக்கிற பழி பாவங்கள் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் விலகி போச்சுன்னு அர்த்தம். நீ அந்த பாதைக்கு போகலாம். சரியா? எடுத்துக்கையா, இனி உனக்கு நல்லபடியா இருக்கும். இன்னும் உன் கருப்பனுக்கு இந்த கருப்பன் கொடுக்குறா பூ இப்ப இதுல வை, அதுல மாற்றம் தெரியும். சரி, அடுத்த முறை மாலையும் கழுத்துமா நான் நிக்க வச்சு பாக்குறேன் என் எல்லையில. என் எல்லையில மாலையும் கழுத்துமா அவனை நிக்க வச்சு பாக்குறேன் கண்டிப்பா.
உனக்கு அவங்க இன்னையில இருந்து இருபத்தோரா நாள் வாக்கு பிரிப்பான், கேட்டு தெரிஞ்சுக்கோ. நீயே சொல்லுவாங்க இருபத்தோரா நாள் கண்டிப்பா சொல்லுவேன். சரியா? சார் வாயா. சரி, இத்தனை நாள் தொழில் நான் முடக்கி கொடுத்துட்டேன், என்ன சித்தி ஆக்குற வரைக்கும் தொழில் முடக்கம் இருக்குன்னு சொன்னேன். இன்னில இருந்து அந்த தொழில் முடக்கத்தை எடுத்து கொடுத்துட்டேன். இனிமேல் தொழில் ஓடுமையா தொழில் வாசல்ல என்னோட மஞ்சள் கிழங்கு மட்டும், முகம் முறியாத மஞ்சள் கிழங்கு மட்டும் கட்டி விடு. என் சகப்பு துணியில கட்டி.